Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து மயில் தோகை வந்து வைப்பாங்க. முன்னாடி நிறைய வீட்டில் இருந்துச்சு, இப்போ நிறைய பேர் அதை வைக்கிறது இல்லை. இந்த மயில் தோகையை வீட்டில் எதற்காக வைக்கிறோம், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன, இதை வைத்தா வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அதை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க.
நமக்கு இதோட எளிமையாக நிறைய அந்த ரக்கை கிடைக்குது. நமக்கு மயில் இறகு வந்து நமக்கு எளிமையாக கிடைக்குது. நிறைய இப்போ மார்க்கெட்லலாம் விற்கிது, தெரியும், கோயில் வாசல்லலாம் கூட விற்பாங்க. அது அது ஒரு ஒரு ஸ்டிக்கே வந்து ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ஏதோ ஒரு ரேட்டில் தான் கிடைக்குது. ஆனால் அதோடைய பயன்பாடுகள்ன்றது யாருக்கும் தெரியல. சரி, அதை ஏதோ ஸ்டைலுக்கு கொண்டாந்து இப்படி வச்சிங்கன்னா அது அழகாக இருக்குது, அவ்வளோதான் முடிவு பண்ணுறாங்க. இல்லை அதில் விசிறி இருந்தால் அது சாமிக்கு விசிறலாம் போலன்ட்டு. அதெல்லாம் தாண்டி அதோடைய தாற்பயம் பெரிய விஷயம் என்னென்னா, நல்ல குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். அந்த மயில் இறகை கொண்டாந்து வீட்டு வாசலில் வெளியிலையும் சரி ஹால்லேயும் சரி ஒரு பன்னெண்டு இறகுகளை எடுத்து ஒட்டி வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் மயிலிருந்து பிடுங்கி எடுக்கக்கூடாது. இப்போ அதுக்கு அதெல்லாம் நடக்காது. சில ஊருங்களில் மயில் இருக்குது, அதை எடுத்தோம்னா தோஷமாயிடும், சாபமாயிடும். அதுவாக விழுந்த இறகு இருக்கு இல்லையா, அந்த இறகை தான் நம்ம இப்படி பயன்படுத்தணும். அதுவாக விழுந்ததுன்னா அது பழுத்து விழுந்ததாக கணக்கு. அந்த தான் நம்ம நம்ம கடையில் வாங்கினா தப்பில்லை. நம்ம சில இடங்கள்லாம் அவங்க மயில் ஈஸியாக கிடைக்கும். ஊருங்களில் இப்போ நான் கூட ரெண்டு மூணு கிராமங்கள் போகும்போது சாதா சர்வசாதாரணமாக அங்கே மயில் சுற்றிக்கிட்டு இருந்தது. அது மாதிரி அதுக்கிட்ட வந்து பிடுங்கக்கூடாது, அது தோஷமாயிடும். இந்த மாதிரி இறகுகளை கடையிலேருந்து வாங்கி அதை கொண்டாந்து தோஷ சாந்திக்கு எதுவுமே கிடையாது. அதுக்கு அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது, அப்படியே பயன்பாட்டில் கொண்டு வரலாம். பன்னெண்டு இறகுகளை இப்படி விசிறி மாதிரி ஒரு இடத்துல அந்த அதோடைய இறகுடைய மு நுனியை ஒன்றா வச்சுட்டு மற்றதெல்லாம் அப்படி பிரித்து அப்படி விட்டு ஒட்டிடணும். செவுத்துல ஒட்டி வைக்கலாம், இல்லை ஃபிட் பண்ணி எப்படியோ ஒன்று பண்ணலாம். பண்ணால் அந்த குடும்பம் நல்ல சுபிட்சத்துக்கு வரும். வீட்டுக்கு வெளியிலையும் பண்ணலாம், வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், ஹாலில் பண்ணலாம், பெட்ரூமில் பண்ணலாம். பெட்ரூமில் பண்ணால் நல்ல யோகமாக இருக்கும். கண் முழிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பார்த்து நம்ம கண்ணு முழிச்சோம்னா அத்தனை விதமான விஷயங்கள் இருக்குது. பெரிய கம்பெனிகளில் ஆஃபீஸு எங்கேனாலும் இங்கே தான் அப்படிலாம் கிடையாது. ஒன்றும் ஒரு லாரி வச்சுருக்கிறேன் நான் அப்படின்னா அந்த லாரிக்குள்ளே கூட நீங்கள் அதை வந்து அந்த மாதிரி ஒரு பன்னெண்டு இறகுகளை நம்ம அந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். இது வடநாட்டை இதை பார்க்கலாம், இங்கே பார்க்க முடியாது. வடநாட்டில் இதை செய்வாங்க அங்கே இந்த மயில் இறகை வண்டியில் வைக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வடநாடுகளில் போனோம்னா நிறைய பேர் வடநாடு போயிருப்பீங்க, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா காசி நிறைய பேர் போயிருப்பாங்க. காசியில் கால பைரவர் கோயில்னு ஒன்று ரொம்ப ஃபேமஸ். காசி இவரை பார்த்தோம்னா அங்கேயும் பார்ப்பாங்க. அங்கே போயிட்டுனா கால பைரவர் நம்மளுடைய வாழ்க்கையில் கால பைரவர்னா காலத்தை நிர்ணயிக்கிற பைரவர்.
அங்கே போனோம்னா இந்த மயில் இறகை தான் மொத்தமாக கட்டி வச்சு அடிப்பாங்க நம்மளை. அதால் ஆமாம், ஏ அதை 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 அடி வாங்குறதுக்கு எல்லாம் லைனில் நிற்பாங்க.
எதுக்கு அப்படி சார்?
அது அதில் அடி வாங்கிக்கணும் நம்ம அப்படின்னு.
ஆ, ஆ.
அது வடநாடுகளில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது அந்த கோயிலில் மட்டும் இல்லை, நிறைய கோயில்களில் இருக்கவங்க சாதுக்களும் நிறைய வச்சுருப்பாங்க. இப்போது கும்பமேளாக்கு நம்ம போயிருக்கிறோம் இல்லை, கும்பமேளாவுடைய இதில் கூட நிறைய பேர் அதை வச்சு அடிப்பாங்க.
ம்.
ஏன் மயில் இறகுல அடிக்கணும், எவ்வளோ அடிக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு.
ம்ஹ்ம்.
ஏன்னா அதில் அடித்தால் தரித்திரம் ஓடிவிடும். நம்மளை அடிப்பாங்க, அது அந்த அடியை வாங்குறதுக்கு லைனில் நிற்பாங்க நூறு பேர்.
ம்.
நீ இப்போ கூட போனால் பார்க்கலாம் காசியில்.
ம்.
அதில் அடி வாங்கினோம்னா ஒரு அது நம்மளுடைய தரித்திரம், நமக்கு தரித்திரம் இருக்கும் இல்லையா, தரித்திரம் ஓடிடும், கஷ்டங்கள் போயிடும், மரண பயம் போயிடும்.
ம்.
மரண பயம் நமக்கு இருக்கும் இல்லையா, அது போயிடும். இது மாதிரி அமானுஷ்யங்கள் ஏதாவது சின்ன சின்ன அமானுஷ்யங்கள் இருந்தால் ஓடிடும். இதெல்லாம் இந்த மயிலிறகை மொத்தமாக கட்டியிருப்பாங்க. கட்டிட்டு அதால் தான் அடிப்பாங்க. அந்த அடிக்கு உட்காந்துருப்பாங்க அதை வாங்குறதுக்காக. அவ்வளோ வந்து அதுக்கு பவர்.
ம்.
வேற எதில் வேணாலும் அடிக்கலாமே.
ம். ம்.
ஏன்னா அது அந்த வேலையை செய்து கொடுக்கும். தரித்திரத்தை, கஷ்டத்தை, இந்த மாதிரி நமக்கு சத்ருனால ஏற்பட்டக்கூடிய தொல்லைகள், இது எல்லாமே போய்டும். அதெல்லாம் வடநாட்டில் இப்பவும் இருக்குது, இப்பவும் நடந்து இப்போ இந்த கும்பமேளாவில் கூட நிறைய சாதுக்கள் கையில் அது இருக்கும். அது அது அதனால் அதை எதுக்கு சொல்கிறேன்னா, அது அந்த அளவுக்கு அதை பயன்பாட்டில் வைப்பாங்க.
ம்.
இன்னொன்று உண்டு வடநாடுகளில், ஒருத்தர் வந்து கொஞ்சம் வயதாகி போயிடுச்சு, இறக்கக்கூடிய நிலை வந்ததுன்னா அவங்க படுக்கை இருக்குல்லையா, அந்த பெட்டு, படுக்கை கீழே மயில் இறக்க வச்சுருவாங்க.
ம்.
எதுக்காக அப்படின்னா அவங்க இறந்தால் மோட்சம் கிடைக்கணும், அவங்களுடைய ஜீவன் வந்து மயிலில் போகணும்.
ம்.
இப்போ வந்து யமதூதர்கள் வந்து எடுத்துன்னு போவாங்கன்றது நம்மளுடைய இந்து சம்பிரதாயத்தில் ஒரு சம்பிரதாயம்.
ஆமா, ஆமா.
இறந்தவங்களை யமதூதர்கள் வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமாக இருந்துட்டு இருக்கிறது.
ம். ம். ம்.
கொஞ்சம் புண்ணியம் செய்தவர்கள் இறந்தார்களா தேவர்கள் வந்து கூட்டின்னு போவாங்க அப்படிங்கிறது ஒன்று உண்டு.
ம். ம்.
இந்த மயில் இறகை வச்சு அவங்க இறக்கக்கூடிய இதில் மயில் இறகை வச்சு வச்சிடுறது எப்படின்னா, இவங்க மயிலில் இந்த வாகனத்தில் நேராக சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நரகத்துக்கு போகாது. மயில் எப்போவுமே சொர்க்கத்துக்கு தான் போகும், கோயிலுங்களுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், ஒரு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது நம்பிக்கையில் இன்றைக்கும் அங்கே மயில் இறகை இப்படி பயன்பாட்டில் இருக்காங்க.
ம்.
நம்மளும் செய்யலாம், அதில் ஒன்றும் பெரிய இது இல்லை.
ம். ம்.
இரநூறுபா செலவு அதிகபட்சம்.
<laughs>
இப்படிலாம் இன்னும் இது மாதிரி விஷயங்கள் இருக்குது. அப் இன்னொன்றும் செய்வாங்க. அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது நெஞ்சுக்கு மேலே நகைகள் எடுக்கிறாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நகையெல்லாம் நெஞ்சுக்கு என்னன்னா இடுப்பு அருணாக்குடி கூட இருக்குது, ஒட்டியானம் இருக்குது, அதெல்லாம் இல்லை.
ம்.
அதுக்கு மேலே எடுக்கக்கூடிய நகைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மயில் இறகுடைய நுனி இருக்குல்ல, அந்த நுனியை எடுத்துன்னு போவாங்க கடைக்கு.
ம். ம். ம்.
போயிட்டு அங்கே நகை வாங்கி இதை வச்சு கொண்டு வருவாங்க.
அது ஏன் சார் அப்படி?
அது யோகம். அந்த நகை வந்து நல்லா வளரும், அடமானம் போகாது, தொலையாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் நமக்கு தான் இங்கே இல்லை.
ம். ம்.
அதெல்லாம் அங்கே இது மாதிரி பலரகமான நம்பிக்கைகள் உண்டு.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, புடவை இருக்குல்ல, நம்ம பெண்கள் பயன்படுத்தக்கூடிய புடவைகள் பற்றி எல்லா ட்ரெஸ்ஸையும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம்.
புடவையே பிரதானமாக எடுத்துக்கிறோம் நம்ம.
ம். ம்.
அதில் இந்த மயில் இறகை வச்சுட்டா நமக்கு வந்து ஆடை, அதாவது இந்த வஸ்திரம் வந்து வளரும், வஸ்திரம் நிறைய சேரும், நிறைய வஸ்திரங்கள் வருங்கிறது பெரும் நம்பிக்கை.
ம். ம். ம்.
பட்டாடைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா அதை பயன்படுத்தின ஒரு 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 கதைகளும் இருக்குது. இதை எதில் வச்சாலும் அது வளரும்னு. ஒன்றும் இல்லை, இதோடைய தாற்பயம்தான் நாமெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சின்ன வயசில் படிக்கிறச்சே தெரியுமா, அது மயிலுடைய ஒரு ஒரு இதை எடுத்து வச்சுட்டு அது குட்டி போடும், அது குட்டி போடும்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கின்னு ரெண்டு அரிசியை வேற வச்சுன்னு உட்காந்துருப்போம்.
மயில் குட்டி போடுறது. ஆமா, ஆமா. ஆமா.
சரியா ஞாபகம் இருக்கு அதெல்லாம்?
ம், ம்.
அதெல்லாம் ஆக்சுவலாக அது அது போடாதுங்கிறது அடுத்த கதை.
ம்.
ஆனால் உண்மை ஒன்று இருக்குது, நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அது.
ம்.
அது குட்டி போடுறதுன்றது நம்மளுடைய அந்த சிறு வயசுடைய கருத்து.
ம்.
ஆனால் என்னன்னா வளர்ச்சியை கொடுக்குன்றது தான். அதை தான் இப்படி பசங்க இப்படி மைண்டில் கொண்டு வந்துட்டாங்க, இது குட்டி போடும் குட்டி போடும்னு வச்சுன்னு உட்காந்துருக்கிறது.
ஆ.
ஆனால் வடநாடுகளில் இது ரொம்ப அவசியமாக இருந்தது.
ம்.
கொஞ்சம் சரியாக படிக்காத குழந்தைங்களுக்கு அந்த மயில இருக்க அந்த புஸ்தகத்தில் வைக்கிற பழக்கம் அங்கே தான் இருந்தது. நம்மெல்லாம் இங்கே வந்து வேற மாதிரி கொண்டு வந்துட்டோம். அது குட்டி போடணும்னு வச்சோம், அது விருத்தியை கொடுக்கும், நல்ல சிந்தனையை கொடுக்கும் அப்படின்றதுக்கு தான் அதெல்லாம் அங்கே பயன்பாட்டில் வச்சது.
ஆமா, ஆமா. ஆ.
இது
ம், ம், ம்.
மயில் அப்படிங்கிறது நமக்கு வந்து இங்கே முருகர், தமிழ் கடவுள் முருகர் பயன்படுத்தக்கூடிய வாகனம், இவ்வளோ தான் நமக்கு அது இது. ஆனால் அவங்க வந்து இதை பொதுவாகவே வந்து ரொம்ப பெரிய விசேஷமாக அப்போ இருந்து அந்த காலத்துலேருந்தே கொண்டாடப்பட்ட ஒரு விஷயம். யாராவது நோய் வாய்ப்பட்டுட்டா இந்த மயிலை தான் விசுருவாங்க. இந்த மயில், மயிலுடைய இறகுகள் ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே பயன்படுத்தக்கூடியது தான்.
ம், ம்.
எப்படி நான் சொன்ன சொர்க்கத்துக்கே போகணுன்னா அதை வைப்பாங்க, அந்த அளவுக்கு அது இருக்குது.
ம். ம், ம். ம்.
இந்த மாதிரி மயில் இறகை துணியில் வச்சோம்னா துணி வஸ்திரம் பெருகும்.
ஓகே. இது மயிலிறகுல இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, மயிலிறகு கால் மெரி மெரிக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ படுக்கையில் வைக்கிறோன்னா அவங்க வயதானவர்களுக்கு வைக்கிறோம், வயதாகி அவங்க முடிகிற காலம் வர்றதுக்காக வைக்கிறோம்.
ம். ம்.
நம்ம பொதுவாக வைக்கக்கூடாது, கால் பிடிக்கக்கூடாது.
ம்.
மயிலிறகு எங்கே வச்சாலும் நம்ம இடுப்புக்கு கீழே எங்கேயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ம்.
கால் மெரிக்கூடாது. அப்புறம் நம்ம வந்து அதை ஏதாவது நம்மளுடைய சில்லு இந்த மாதிரி விஷயங்கள் படுற மாதிரி பார்க்கக்கூடாது, பண்ணக்கூடாது.
ம்.
நான் வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு தொடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு சம்பிரதாயமாக இருக்குது.
ம். ம்.
மற்றபடி ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மயிலிறகுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. வீட்டில் கடுமையான அந்த துர்சக்திகளுடைய ஆட்கொள்ளல் இருந்ததுன்னா அந்த மயிலருடைய நுனி, மேல் நுனி இல்லை, அந்த அந்த பூ மாதிரி இருக்கிறது இல்லை, அதோடைய குச்சி இருக்குல்ல கீழே, அது அதை வந்து நெருப்பில் வந்து விளக்கு ஏற்றி விளக்கில் காட்டினா நெருப்பில் அது ஒரு மாதிரி பொசுங்கும்.
ம். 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 வெள்ளை கலர்ல. ம்.
அந்த வாடை பட்டுதுன்னா உடனே கெட்ட சக்திகள் போகும்னு ஒரு பெரும் நம்பிக்கை உண்டு.
ம். ம்.
ஆமாம், அது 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 மாதிரி ஒருவேளை அப்படி இருந்ததுன்னா அதை பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் மயிலுடைய கீழ் நுனியை தான் அது மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் இருக்குது.
ம்.
இது மாதிரி நிறைய அற்புதங்கள் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. வடநாட்டில் தான் இதெல்லாம், இங்கே நம்ம அதிகமாக இல்லை. நம்ம வடநாட்டோடைய நிறைய தொடர்புகள் இருக்குங்கிறதுனால இதை பற்றி நம்ம உதா நல்ல ஆதாரத்தோடு நம்ம பேச முடியும்.
ம்.
அங்கே பயன் பயன்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மயிலருக்கு நிறைய வச்சு இந்த சாதுக்கள்லாம் வந்து தலைக்கு வச்சுருப்பாங்க, தலைக்கு வச்சு படுப்பாங்க.
ம். பயன்படுத்துறது. ம். ம். ம்.
அதை எப்பவும் ஞானமும் யோகமும் கிடைச்சிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
முருகப்பெருமானே ஞான கடவுள் தானே, அவர் எல்லா அனுகூலமும் பண்ணுறாருன்னாலும் ஞான கடவுள் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா ஒரு பிரணவ மந்திரத்தை அப்பாக்கே சொன்னதுனால அவர் ஞான கடவுள்.
ம். ம்.
அதனால தான் அந்த மயிலுக்கு வந்து ஒரு பெரும் பெருமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில மயில் தோகை, ஸோ ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி எங்களுக்காக ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.